எப்பயும் இட்லி தோசை கூட சாம்பார் சட்னின்னு சாப்பிட்டு போர் அடிக்கும் போது இந்த மாதிரி ஒரு தடவை தக்காளி தொக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி தோசை கூட மட்டும் இல்ல, சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கடுகு வெடித்து வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இருபது பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பூண்டு நல்லா முக்கா பாதம் வெந்ததும் அரை கிலோ தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் அரை லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வெந்ததும் ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த கடுகு வெந்தய பொடியை இதில் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு ஆயில் பிரிஞ்சு வந்ததும் இறக்கணும்னா ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.